உற்று பார்ப்பான். என்ன ஊரு, அந்த அந்த வாங்குறவங்க எந்த ஊரு, எந்த பள்ளியில படிச்சாங்க, என்ன சமூகம்னு பார்ப்பான். நம்ம அதான் அதை திரும்ப திரும்ப அதை சொல்றோம். அப்ப அது என்ன சமூகம் பார்க்கும்போது நம் சமூகம் போது நம்ம வந்து அதை ரொம்ப பெருமையா பார்ப்போம். நீங்க அப்படி ஒரு அவார்டு வாங்கும்போதோ, ஒரு அந்த இந்த அரசாங்கத்துக்கு ஒரு முன்னுருவமா நீங்க அந்த அரசு போய் நீங்க நிற்கும் போதோ, எப்ப ரொம்ப நேர்மையான ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, சகாயத்தை சொல்லுவாங்க, ரொம்ப நேர்மையானவர். அது மாதிரி நம்ம சமூகத்துல பல்வேறு அதிகாரிகள் பொன் பரம்பு ரொம்ப பேர் இருந்தாங்க, வழக்கறிஞர்கள்லாம் ரொம்ப நேர்மையா இருக்கும்போது, இப்போ நேர்மையான அதிகாரி சொல்லும்போது அதை பார்க்கிற நம்ம நம்ம யங்ஸ்டர்ஸ், உங்க வீட்டில் இருக்க பிள்ளைங்க, நீங்க உங்க வீட்டில் வளர்ந்து வர பசங்க, அந்த சின்ன பசங்க பார்க்கும்போது நம்ம சமூகத்துல ஒரு அரசு ஊழியரா, ஒரு கலெக்டரா, ஒரு ஐஏஎஸ்ஆ, ஒரு ஐபிஎஸ்ஆ பார்க்கும்போது அந்த பசங்க கூட ஒரு உந்துதல் வரும்.
ஆட்டவே இல்லைண்ணா. ஏன் காட்டி ஆக மாட்டேங்குது. காட்டுது. அது என்ன தெரியல, கீழே ஆடியோ காட்ட மாட்டேங்குது. கீழே ஆடியோ காட்ட மாட்டேங்குது. அது செட்டிங்கில் மாற்ற முடியும், மாற்றல. அது காட்ட மாட்டேங்குது. ரீசெட் பண்ணிட்டேன். நல்லா ஹேங் ஆச்சுல, அதான் ரீசெட் பண்ணிட்டேன். கேமரா. இன்ஃபோல வச்சு ஆ.
நம்மளும் அதே மாதிரி ஒரு அரசு ஊழியராக போகணும், ஒரு மருத்துவராக போகணும், ஒரு ஒரு காவல்துறையில போகணும், சென்ட்ரல் கவர்மெண்டோட மத்திய பணியெல்லாம் இருக்கு. நம்மளுக்கு இந்த அந்த அக்கா ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, நாச்சியார் அக்கா, சிலம்பத்துல உங்களுக்கு டென் பர்சன்ட் இருக்கு. நான் வந்து ஒரு வாலிபால் பிளேயர், வாலிபால் வாலிபால் பிளேயர்ல நான் நான் டிஸ்ட்ரிக்ட் லெவலு, ஸ்டேட் லெவலில் ஆடிருக்கேன், இங்கிலீஷ் லெவலில் ஆடிருக்கேன். அது ஒரு கோட்டா இருக்கு. நான் நான் எல்எல்பி இங்கே மதுரை லா காலேஜ் போகும்போது அந்த கோட்டா இருந்துச்சு, ஒரு கோட்டை. அது நம்ம நம்ம பசங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த சென்டர்லேருந்து போகிறவங்க ரொம்ப அண்ணன் சொன்னார், அது வந்து அது வந்து இது வருத்தம் கிடையாது, ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு. இந்த சென்டர்லேருந்து போறவங்க நீ ஒரு மாசம் சம்பளத்தை தர வேணாம், மாசம் மாசம் உங்க சம்பளத்துல ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும். இந்த சென்டர்ல இருந்து போறீங்கல்ல, படிச்சு அரசு வேலை போறீங்களா, மாசம் நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும். நீ ரொம்பலாம் பத்தாயிரம் இருபதாயிரம் தர வேணாம், மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா. அதே மாதிரி இந்த நிகழ்வுக்கு வருஷம் வருஷம் ஆண்டு விழா இந்த மாசத்துல வைப்பாங்க, நவம்பர் டிசம்பர் வைப்பாங்க. அந்த நிகழ்வுக்கு நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் வந்து கலந்துக்கணும். கலந்து இந்த சென்டரோட விஷயம் கொண்டு போனா வட்டவட்டம் அகினியன் தனியும் சமூகத்துக்கு கோரிக்கை வைப்பேன், ஏன்னா சென்டர் மதுரையில் மட்டும்தான் இருக்கு, சிவகங்கை மாவட்டம் வேணும், ராமநாதபுரம் மாவட்டம் வேணும். நம்ம நம் மக்கள் அதிகமாக பரவி வாழ்கிற பகுதியில் சென்டர் வேணும்னா நான் அண்ணன் சொன்னேன். அண்ணனும் அந்த ஸ்டெப் எடுப்போம், கண்டிப்பாக பண்ணுவோம்ன்றாங்க. ஏன்னா இங்கே பொருளாதார சிக்கல் தான் இங்கே வந்து பெரிய ஒரு சிக்கலாக இருக்கு. அதை கரெக்டாக நம்ம ஒரு குழு மாதிரி அமைச்சு இனிமே இந்த நம்ம அண்ணன் சொல்லிட்டு போனாங்க, இதை பில்டிங் ஆக்கணும். நானும் சொல்லுவேன், இந்த பில்டிங்கை உருவாக்கணும் இந்த இடத்துல. நான் அரசு ஊழியர்கள் வந்து நம்ம இன்னைக்கு இன்னைக்கு நான் நான் ஒரு அரசியல் இருக்கேன், நான் அரசியல் சார்ந்து பயணிக்கிறேன். அரசு ஊழியர்ன்றது அரசு எந்திரத்துல நம் சமூக ஆட்கள் இருக்கிறது மிக முக்கியம். இப்போ நான் வந்து ஒரு ஒரு கவுன்சிலராகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் போனோம்னா அரசு ஊழியரோட அந்த பலம் நம்மளுக்கு வேணும், இந்த சமூகத்துக்கு வேணும். ஏன்னா இந்த சமூகம் வந்து இன்னைக்கு ரொம்ப தவறான பாதை போயிட்டு இருக்கு. ரொம்ப நம்ம இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த சினிமா திரைப்படங்கள்லாம் பார்த்து இன்னைக்கு வர பசங்க வந்து ஒரு தவறான பாதையில ஒரு ஒரு டென்த்து படிக்கிற பையன், ஒரு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிற வந்து ரொம்ப தப்பான அந்த அந்த மூணுல பார்க்கறது, அந்த அதில் வர அந்த வீடியோக்களை பார்க்கறது, வெட்டுறான் குத்துறான், அந்த தவறான பழக்கங்கள், அதிகமான மது பழக்கம் இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. அதுல வந்து அதிகமாக நம்ம சமூக மக்கள் பாதிக்கப்படுறாங்க. நான் இங்கே ஏன் இங்கே பதிவு பண்றேன்னா, நீங்கள்லாம் வந்து இங்கே வந்து சென்ட்ரல் வந்து படிக்கிறீங்க, இல்லை அரசு போகணும், நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் வந்து போகும்போது அதே இதில் இன்னொரு பேக்கப்பில் நம்ம சமூகம் வந்து தவறான பாதையில் போகுது. நிறைய சொல்லும்போது குறையும் சொல்லணும். அந்த நம்ம சமூகம் சார்ந்த மக்கள் அதை நம்ம வீட்டில் இருக்கிற நீங்க அந்த தாய் தகப்பன் இந்த மாதிரிங்கெல்லாம் வந்து உங்க பசங்க சொல்லிக் கொடுங்க, முறையாக படிக்கணும்பா, அரசு வேலைக்கு போகணும், இந்த மாதிரிலாம் தொழில் பண்ணு, இல்லை அரசு சார்ந்த இல்லத்தில் ட்ராவல் பண்ணு, இல்லை அரசு சார்ந்த அதிகாரிகளோட பயணி, நல்ல விஷயங்களை வந்து கற்றுக்க, நல்ல விஷயங்களை முறைப்படுத்திக்க. அப்போ அநேகம் சொன்னார், இந்த மாதிரி அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு போகிறாங்க, முப்பதுக்கு போகிறாங்க, நேதாஜிக்கு போகிறாங்க, வாலிபேரி போகிறாங்க, அது எல்லாமே போகிறோம். எதுக்குன்னா இந்த சமூகத்துக்கான ஒரு அங்கீகாரமாக நம்ம போகிறோம். நம்ம தலைவர்கள் வந்து நம்ம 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 தமிழ் சமூகத்துக்கு ஒரு ஒரு அங்கீகாரம், நம்ம தேவர் சமூகத்துக்கு ஒன்று இருக்குது. இறப்பை கொண்டாடுவோம். நம்ம சமூகத்துக்காக நம்ம முன்னோர்கள் இறந்து போகிறாங்களா அதை கொண்டாடுவோம். நம்ம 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 குலசாமி இருக்குன்னா நம்ம முன்னோர் தான் அந்த அந்த குலசாமி, அதை நம்ம கொண்டாடுவோம். அதனால அது அந்த விழாவை வந்து நம்ம பெருசாக எடுத்து பண்றோம். அதில் ஒழுக்கமாக போகணும். மது நானாக வந்து அந்த அது ஒரு ஒரு சிஸ்டமாக வச்சிருக்கேன். நான் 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 ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இயக்க ஆரம்பித்தேன். இப்போ வரைக்கும் நான் அதை ஃபாலோ பண்ணுறேன். ஒழுக்கமாக போகணும். நான் கூட்டே போக மாட்டேன். எவ்வளோக்கு எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணால் கண்ட்ரோல் பண்ணிட்டேன், நிறைய கண்ட்ரோல் பண்ணிட்டேன். சில சில அங்கங்கே சில சில சின்ன சின்ன தவறு இருக்கும், அதை சரி பண்ணிட்டே வரோம். ஏன்னா இந்த விழாக்கள் இருக்குல்ல, அது நமக்கான ஒரு அங்கீகாரம், நம்ம சமூகத்துக்கான அங்கீகாரம். இந்த விழாக்களுக்கு போனா போறதுனால உலகம் முழுவதும் பார்க்கப்படும். எதுக்கு இந்த விழா? சரி, மருது பாண்டியன் யாரு? அப்ப தேடுவான், கூகுளில் தேடுவான், புக்கு தேடுவான், ரைட், தெரிஞ்சுக்குவான். தேவர்னா யாரு தெரிஞ்சுக்கிடுவான், வாழ்க்கைனா யாரு, வேலுநாச்சியார்னா யாரு, புலித்தேவனா, இதெல்லாம் வந்து மற்ற சமூகங்களும் அதை உற்று நோக்கும் தெரியும். அதுக்கு தான் அந்த விழாக்களுக்கு போகிறோம். அந்த விழாக்களை நாங்கள் இன்னும் முறைப்படுத்தணும், அந்த விழாவை விழாவாகணும்னு நம்ம ஆசைப்படுறோம், அவ்வளோதான். அதுல வந்து பல்வேறு அரசியல் இயக்கங்கள்லாம் வரும்போது அங்க இந்த பசங்க வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணும்போது அதை சொல்றோம், தம்பி இது பண்ணாதீங்க, பண்ணக்கூடாது, மாத்துங்க. ஏன்னா பெண்கள் அதிகமாக வராங்க, பால்குடம் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒத்துழைங்க, பப்ளிக் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லா சமூக மக்களும் இந்த நிகழ்வுக்கெல்லாம் வராங்க, வேலுநாச்சியாருக்கு வராங்க, மருது பாண்டியருக்கு வராங்க. தேவரை வந்து அவர் வந்து ஒரு ஒரு ஐடென்டிஃபையான லீடர். வந்து நம்ம சமூகத்தில் பிறந்தது மட்டும்தான் நமக்கான பெருமை. மற்ற எல்லா சமூகமும் தேவரை கொண்டாடுறாங்க. ஏன் கொண்டாடுறாங்கன்னா அவரோட காலகட்டம் இருக்கு. இந்த காலகட்டம் அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி, சுதந்திரத்துக்கு பின்னாடி, மிற்ற நம்ம சமூகத்தில் பிறந்த மிற்ற எல்லாருமே வந்து இரநூறு வருஷத்துக்கு பின்னாடி போயிடுவாங்க. வேலுநாச்சியார்கள், மருது பாண்டியர்கள், வாலிபர்கள், இவங்களாம். பசும்பொன் தேவர் மட்டும்தான் அந்த அந்த ஃப்ரீடமோட காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல பிறக்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மறைஞ்சிடறாரு. அப்போ அந்த காலகட்டம் சுதந்திரத்துக்கு முன்னாடி, சுதந்திரத்துக்கு பின்னாடி நேதாஜி போய் பார்க்குறாரு, டிராவல் பண்றாரு, அவரை கூட்டு வராரு, நேதாஜியை பேச வைக்கிறார் சென்னையில. நான் அடுத்த பிரிவில் பிறந்த தமிழ் நான் பிறக்கணும், அது காரணம் முத்துராமலிங்க தேவர் தான். ஏன்னா நீங்க ஐஎன்ஏல வந்து நீங்க அறுபதாயிரம் எழுபதாயிரம் பேர் இங்கேருந்து போயிருக்காங்க, சவுத்துல இருந்து இங்கேருந்து போறாங்க, ஐஎன்ஏ போறாங்க. பெரிய போர் நடக்குது. அந்த போர் வந்து நெருங்கி சைனா நெருங்கி வந்துடுறாங்க.
நம்ம ஆளுங்க பூரா பர்மா இருக்காங்களா? அது காரணமே எதிர்ப்பு. அந்த சண்டைக்கு போனவங்க தான். இங்க குடும்பத்தை விட்டுட்டு சொத்தை விட்டுட்டு இங்கிருந்து மைக்ரேட் ஆகி அங்கே போயிட்டான். அங்கே போய் சண்டை போடுறான். அப்போ நேதாஜி எங்கே இருக்காரு என்னன்னு தெரியல. அப்படியே ஜப்பான்ல கொண்டு போட்டுறான். என்ன தெரியல. திரும்ப தேவர் அகைன் போறார், நேதாஜி சந்திக்க போறாரு. ஒரு ஆறு ஆறு ஏழு மாசம் வந்து தேவர் எங்க இருக்காருன்னு தெரியல. திரும்ப வராரு. ஒரு ஒரு அறிக்கை விடுறாரு, நேதாஜி உயிரோடு இருக்காரு. பெரிய சர்ச்சையாது, இந்தியாவிலே பெரிய சர்ச்சையாது. காங்கிரஸ் வந்து அதை உற்று பார்க்குது, என்னடா நேதாஜி இறந்தான்னு சொல்றோம், அவர் வந்து உயிரோடு இருக்காருன்னு சொல்றாங்க. ஏன் இதை சொல்றேன்னா, அன்னைக்கு பர்மாவுக்கு போனோம் பார்த்தீங்களா, பர்மா மலேசியா அந்த சண்டை போனோம், அவங்க தான் அங்கே இருக்காங்க. திரும்ப மைக்ரேட் ஆகி ஆஃப்டர் சுதந்திரத்துக்கு அப்புறம் திரும்ப இந்தியா போறாங்க. சரி, நேதாஜி எப்படி வந்துருவான்னு சொல்லி வெயிட் பண்றாங்க, வரல. திரும்ப இந்தியாவுக்கு வந்துடுறாங்க. இந்த வரலாறு நம்ம ஏன் சொல்றோம்னா, இதுல வந்து ஓ தாத்தன்னு ஏன் தாத்தன்னு அதுல இருக்கான், இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணியிருக்கான். அப்போ இந்த அரசு எந்திரத்துல போற நீங்கள் அதே நேர்மையும் நீதியும் நிலைநாட்டுங்க. கையூட்டு பெறாதீங்க, கையூட்டு வாங்கவே வாங்காதீங்க. எல்லா சமூகத்துக்கும் சரியா இருங்க. ஆயிரம் சமூகம் உங்களை என்ன தவறு சொன்னாலும், உன்னை என்ன குற்றம் சொன்னாலும் அதை கண்டுக்காது. நம்ம சமூகத்துக்கான ஒரு பெரிய நேர்மை இருக்கு. தேவ சமூகமா நேர்மையா இருப்பான், தப்புக்கு போக மாட்டான், அநீதிக்கு எதிராக நிற்பான் அந்த தேவ சமூகம். அதை மனசுல வச்சுக்கோங்க. நீங்க அரசு வேலைக்கு போற ஒவ்வொருவரும் உங்களோட ஐடி இருக்குல்ல, அது இந்த சமூகத்துக்கான அங்கீகாரம் அடையாளம். அதை மறந்துடாது. ஏன்னா அரசியல் எந்திரம்ன்றது ஒரு பெரிய ஆகச்சிறந்த ஆயுதம். அதை முறையா பயன்படுத்தி இந்த சமூகத்துக்கும் இந்த சமூக மக்களுக்கும் நல்லதை பண்ணுங்க. நல்லதை பண்ணுங்க. நீ வந்து அந்த நீ வந்து என்ன சொல்லாங்க, நீ ரூபா வாங்கி அந்த அப்படிலாம் பண்ணுவாங்க. அந்த சமூக மக்கள் வந்தாங்கன்னா அந்த செக்ஷன்ல உங்களால என்ன உதவி செய்யுமோ செஞ்சு கொடுங்க போதும். அது பண்ணாவே அது அது மட்டும் பண்ணாவே போதுமானதான். நம்ம தேவர் ஜெயந்திக்கு போன அந்த இஷ்யூல வந்து வெடிகுண்டுல காயப்பட்ட இறந்த அந்த குடும்பத்து பசங்களாம் வந்து இப்போ அரசு வேலை, அந்த அந்த பசங்களாம் அரசு வேலை இருக்காங்க. ஒரு ஏழு ப்ளஸ் பன்னெண்டு பேர் பத்தொன்பது நம்ம மதுரை திரும்ப பார்க்கும்போது எங்களுக்கு தேவையான ஹெல்ப்லாம் பண்ணுவாங்க. என்ன அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க இப்போ சொல்லுவாங்க, தம்பி நம்ம நம்ம ஆளுல படிக்காதவங்களாம் வருவாங்க, அவங்களாம் உதவி பண்ணுங்க. ஒரு டாக்குமெண்ட்டு, ஒரு இந்த வீட்டு ரசீது வாங்கணும், ஒரு வாரிசு வாங்கணும், வயசானவங்களாம் வருவாங்க நம்ம, அது மாதிரி உதவி பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் எதிர்த்தாப்புல ராமத்தேவன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இந்த கலெக்டர் ஆஃபீஸ்க்கு எல்லாரும் வராங்கல்ல, மனு கொடுக்க கலெக்டர் வருவாங்க, அவங்களுக்காண்டியே வந்து அவர் ஐயா வந்து ஒரு ஹோட்டல் வச்சிருந்தார். வெறும் அஞ்சு ரூபா தான் சாப்பாடு. அவர் இறக்க வரைக்கும் வச்சுட்டே இருந்தார். அவர் பில்லு கொடுக்காரு ராமத்தேவன். அவர் அவர் இறப்பு வரைக்கும், அவர் இறந்து நம்ம கொரோனா டைம்ல இறந்தார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல இறந்தார். கடைசியா அவர் உணவு சொல்லுது பத்து ரூபா மதிய சாப்பாடு. பத்து ரூபாய்க்கு சாதம், சாம்பார், ரசம், ஒரு கூட்டு வைப்பார். எதுக்குன்னா கலெக்டர் ஆஃபீஸ் வர வந்து இல்லாத இல்லாத பழம் தான் வருவான், கஷ்டப்படம் தான் வருவான். அதை பண்ணவரும் ஒரு தேவை தான். இதெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க.
இன்னைக்கு நீங்க அந்த ஹோட்டலுக்கு போனீங்கன்னா குறைஞ்சது ஒரு சாப்பாடு அறுபது ரூபாய். இதெல்லாம் யார் செய்வா சொல்லுங்க பார்ப்போம். இந்த சமூகத்துக்கு பொதுவாகவே இந்த சமூகத்துக்கு இந்த தேசத்தின் மேல அதிக ஒரு பாசம் இருக்கும். இந்த தேசத்தை காப்பாற்றணும், இந்த இதை செய்யணும். அதான் நான் திரும்ப சொல்றேன், நம்ம சமூகத்துல இருந்து இப்போ வரைக்கும் அரசு ஊழியர் இருக்கிறவங்க வந்து ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. அதுக்கு காரணம் நம்ம சின்ன வயசுல நம்ம அண்ணன் பொன்மாணிக்கம் இப்போ வரைக்கும் ரிட்டையர் ஆகி இப்பயும் ஃபைட் பண்ணிட்டே இருக்காரு பாருங்க. அந்த அவர் பண்ற ஒரு ஒரு ஃபைட்டும் இந்த சமூகத்துக்கான அங்கீகாரம் அடையாளம். அதே மாதிரி நீங்களும் இந்த சமூகத்துக்கான அங்கீகாரமா அடையாளமா இருங்க. உங்களை நாங்கள் ஒரு எக்ஸாம்பிள் இதே மாதிரி இங்கே போற ஸ்டூடெண்ட் நான் அடுத்தது சொல்லணும், இந்த ஸ்டூடெண்ட்டுப்பா இங்க போய் நேர்மையா இருந்தாரு, இவனை பிடிச்சாரு. விஜிலன்ஸ்ல பாருங்களேன், அதிகமா நம்மளால தான் இருப்பாங்க. நான் பெருமை சொல்ல, விருதுநகர், ராம்நாடு, மதுரை இந்த மாவட்டங்களில் இருக்க விஜிலன்ஸ் இன்ஸ்பெக்டர் அங்க இருக்க ஆஃபீஸர்ல பாருங்க, மேக்ஸிமம் நம்மளால தான் இருப்பாங்க. என்னன்னா அந்த போஸ்டிங்கே அப்படிதான் போடுவாங்க. மதுரை ஒரு விஜிலன்ஸ் இன்ஸ்பெக்டர் வந்து சூரியக்கா நம்ம ரிலேட்டிவ் தான், ஒரு மோர் தென் டென் இயர்ஸ் இருக்காங்க. அவங்களாம் ரொம்ப நேர்மையா இருக்காங்க. அந்த விஜிலன்ஸ் வந்து நேர்மையா இருக்கிறாங்க தான் போடுவாங்க. அப்போ நம்ம மக்கள்லாம் எந்த மாதிரி அரசுக்குள்ள சேவை பண்றாங்க, எந்த மாதிரி நேர்மையா இருக்கின்றதை நீங்களாம் இங்கிருந்து கத்துட்டு போங்க. நல்ல விஷயங்களை விதைப்போம், நல்லதை நினைப்போம், இந்த சமூகத்துக்காக ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவோம். அதை நீங்க தான் அந்த பணி உங்களுக்கு தான் அதிகமா இருக்கு. இந்த அரசுகளை போனீங்கன்னா உங்களுக்கு தான் பணி அதிகமா இருக்கு. நீங்கள் அதுல வந்து ரொம்ப நேர்மையாக நேர்த்தியாக இந்த சமூகத்துக்காக நீங்களும் அதை அதுல அதை பங்கெடுத்து செய்யுங்க. இந்த வாய்ப்பை வழங்கிய முக்குலத்தோர் கல்வி மையம் மரியாதைக்குரிய அண்ணன் அக்னி அவர்களுக்கும் அண்ணன் சமயதுரை அவர்களுக்கும், இவர்களுக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கிற எங்க அண்ணன் வழக்கறிஞர் வீரப்பெருமாள் அவர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் உங்களுக்கும் எல்லாரும் நன்றி சொல்றேன். எல்லாருக்கும் நன்றி, நன்றி, வணக்கம், ஜெய்.
மிக்க நன்றி சகோதரரே. அடுத்தபடியாக.